வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோன்னா செங்கோதை அம்மாள் கோவிலுக்கு தாங்க போகிறோம். இந்த செங்கோதை அம்மாள் கோயில் எங்கே இருக்குன்னா palamalaiயில் காட்டுக்கு உள்ளதாங்க இந்த கோயில் வந்து இருக்கு. இந்த கோயிலுக்கு ரோடெல்லாம் எதுவும் கிடையாது, ஃபுல்லாகவே வந்து ஒத்தையடி பாதையாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ட்ரக்கிங் போகிறவங்க இந்த ரோடை வந்து ரொம்ப வந்து லைக் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இது ரொம்ப வந்து ஒரு அன்சேஃப் ஏரியான்னு சொல்லலாம். ரெண்டு பக்கமே வந்து ஃபுல்லாகவே வந்து மலையாக தான் இருக்கும், ஒத்தையடி பாதையாக தான் இருக்கும். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னா palamalai அரங்கநாத சுவாமி கோயிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி தாங்க இந்த கோயில் வந்து இருக்கு. இந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டு மூலியமா நம்ம வந்து ஈஸியாக உள்ளே போகலாம். பாருங்க ரோடு எப்படி இருக்குன்னு. ரொம்ப வந்து ஒரு டேஞ்சரஸ் ஏரியா தான். நீங்கள் ஹிடன் பிளேஸை லைக் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு வந்து போங்க. அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நீங்களே பாருங்க ரோடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதாங்க அந்த செங்கோதை அம்மாள் தாயார் கோயில். இந்த செங்கோதை அம்மாள் தாயார் கோயிலில் வந்து இந்த தாயாரை வந்து வழிபட்டா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம திருமணம் தடை உள்ளவங்களுக்கு தடை வந்து நீங்கும். வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இந்த கோயிலுமே வந்து மிகவும் வந்து பழமையான கோயில் தான். நம்மளுக்கு இங்க துவாரபாலர்கள் இருப்பாங்க. இதுதான் வந்து செங்கோதை தாயார் கோயில். அது மட்டும் இல்லாம இந்த செங்கோதை தாயார் கோயிலுக்கு பக்கத்துல வந்து ஒரு சுனை வந்து காணப்படுது. இந்த சுனை வந்து vatrathasunai. அதாவது இந்த சுனையில தான் வந்து இந்த செங்கோதை தாயார் வந்து நீராடி இருக்காங்க. இவங்க தான் செங்கோதை தாயார். மறக்காம இந்த இடத்துக்கு வந்து தாயாரை வந்து வழிபடுங்க. இது கோயிலுடைய பின்பகுதி. இந்த இடம் வந்து ரொம்பவே வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்சேஃபு. ஸோ நீங்கள் மறக்காமல் வந்து தனியாக வராதிங்க. ஒரு 4 பேர் 5 பேர் கூட வாங்க. அப்போ தான் நீங்கள் வந்து சேஃபாக வந்து போக முடியும். ஸ்ரீ ஆஞ்சநேயர். இந்த கோயிலை வருடம் வருடம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து தேர் இழுப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப வந்து ஒரு பிரபலமாக இருக்கும். மறக்காம இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க.
இங்கே நமக்கு சக்கரத்தாழ்வார் இருப்பாங்க. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட இரண்டு சிலைகள். இது நரசிம்மன். ஒரே சிலையில செதுக்கப்பட்ட இரண்டு சிலைகள். இங்கே விநாயகர் சன்னதி இருக்கும். அந்த சன்னதியை பாருங்க, எவ்வளவு வந்து சின்னதாக இருக்கும். ஒரு ஆள் மட்டும்தான் உள்ள போக முடியும், அந்த அளவுக்கு வந்து சின்னதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த palamalaiயில இருக்கிற எல்லா கோயிலுமே வந்து ஒருத்தவங்க மட்டும்தான் கோயிலுக்குள்ள போக முடியும். இதுதான் கோயிலுடைய என்ட்ரன்ஸு. உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. மறக்காம நீங்க இந்த கோயிலுக்கு வந்து தாயாரை வந்து வழிபடுங்க. வற்றாத சுனையும் வந்து பாருங்க. அது மட்டும் இல்லாம சித்ரா பௌர்ணமிக்கு மறக்காம வந்து பாருங்க. அவ்வளோ ஒரு பிரபலமாக இருக்கும் இந்த செங்கோதை அம்மாள் தாயார் கோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.